ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் tamilnadu நாயுடு சமூகத்திற்கு ஏதாவது ஒரு கடமைப்பட்டிருக்கிறது என்றால் நாற்பதாயிரம் கோவில்களை காப்பாற்றிய சமுதாயம் இந்த சமுதாயம் என்பதில் எந்த விதமான ஆச்சரியம் இல்லை. அவ்வளவு சிறப்பாக ஒரு வரலாறு நிகழ்ந்திருக்கிறது. கம்பண்ணன் மாத்திரம் காஞ்சிபுரத்தில் கூடாரம் விட்டிருந்த கம்பண்ணன் விஜயநகர பேரரசனுடைய முக்கியமான மன்னன். அவன் மதுரைக்கு வர வேண்டும் என்று மீனாட்சி கட்டளையிட்டு கனவில தோன்றி தனது வாளை, பாண்டிய நாட்டு வாளை அணிந்து அவன் திரும்ப விஜயநகர் போகாமல் மதுரைக்கு வரச் செய்தவள் அன்னை மீனாட்சி. அதற்கு பின்னால் தான் தென்னிந்தியாவின் சரித்திரம் மாறி போனது என்பது உங்களுக்கு தெரியும். அதற்கப்புறம் தான் முப்பத்தாறு ஆண்டு காலம் பூட்டி வைக்கப்பட்டிருந்த மீனாட்சி கோவில் திறக்கப்பட்டது. அதே போல ரங்கநாதர் சந்நிதி ஸ்ரீரங்கத்தில் முப்பத்தாறு ஆண்டு காலம் பூட்டி பூஜை இல்லாமல் இருந்த ரங்கநாதருக்கு பூஜை நடந்தது. இது எல்லாமே நடைபெற்றது எல்லாமே நாயக்கர்கள் வந்த பிறகுதான் இவையெல்லாம் நடந்தது என்பதை பல முறை பல மேடைகளை நான் சொல்லியிருக்கிறேன். இது வரலாறு. நமக்கு தெரியாத இன்னொரு வரலாறு இருக்கு, அதை வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வதில்லை. நீங்க முகலாய பேரரசு அவங்களுடைய படம் பார்த்தீங்கன்னா map, India map, political map of India, Mughals, அதுல அவுரங்கசீப்பினுடைய பேரரசுன்னு ஒரு படம் போட்டிருப்பான். கிட்டத்தட்ட அவுரங்கசீப்போட பேரரசு காஷ்மீர்ல இருந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் அவுரங்கசீப் பேரரசு தான். நாங்க வரலாற்று மாணவர்களாக இருந்த போது ஸ்கூல்ல படிக்கிறப்ப மேப்பெல்லாம் போடுவோம். ஆனா அந்த அவுரங்கசீப் பேரரசுல tamilnadu மாத்திரம் இருக்காது. tamilnadu மாத்திரம் அவுரங்கசீப் பேரரசை வெள்ளையா காமிப்போம், மத்தெல்லாம் அவுரங்கசீப் பேரரசு. அவுரங்கசீப் ஷா அவங்க அப்பா ஷாஜஹான் மன்னனா இருக்கும்போது தெற்கே தக்காணத்தினுடைய தளபதியாக நியமிக்கப்பட்டிருந்த போது அவனால உச்சபட்சமா என்னெல்லாம் கொடுமைகள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்தவன் அவுரங்கசீப். அவனை மாதிரி ஒரு காட்டு மிராண்டி பார்த்திருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மன்னன் அவன். அவன் சொந்த சுய சரிதையில் அவன் எழுதியிருக்கிறான், தொண்ணூறாயிரம் இந்து இளைஞர்கள் காயடிக்கப்பட்டார்கள், அவர்கள் விரை நீக்கம் செய்யப்பட்டார்கள், அலிகளாக்கப்பட்டார்கள்னு அவனே பயோகிராபியில் எழுதுனது அவுரங்கசீப். அவ்வளவு கொடுமை. எல்லா நிலப்பரப்பையும் பக்கத்துல இருந்ததெல்லாம் பிடிச்சு ஆந்திரா, கர்நாடகா, ஓரளவு கேரளா எல்லாம் பிடிச்சு ஆட்சி ஆட்சியில வச்சிருந்தான். ஒட்டுமொத்த இந்தியாவும் முகலாய பேரரசு அவுரங்கசீப் காலத்துல தான் மிக விரிந்த பேரரசாக இருந்தது, சத்ரபதி சிவாஜியை தவிர. tamilnadu மாத்திரம் இல்லை. ஏன் tamilnadu இல்லை? அப்படின்னா தமிழ்நாட்டு மேல அவனுக்கு என்ன அன்பா? அங்கே போய் படையெடுக்கக்கூடாது, தமிழ்நாட்டை வந்து நமது பேரரசோடு இணைத்துக் கொள்ளக்கூடாது, தமிழர்கள் ரொம்ப நல்லவங்க, நாம போய் படையெடுக்க வேண்டாம், அப்படிலாம் ஒன்றும் அன்பெல்லாம் இல்லை. அவுரங்கசீப்புக்கு அன்புக்கும் சம்பந்தம் இல்லை.
தக்காணத்தில் அவுரங்கசீப் தளபதியாக இருந்து எல்லா நிலப்பரப்பையும் இணைத்துக் கொண்ட போதுதான் தமிழ்நாட்டில் திருமலை நாயக்கர் ஆட்சி பண்ணி கொண்டிருந்தார். திருமலை நாயக்கருடைய படையை சந்திப்பதற்கு அவுரங்கசீப்புக்கு துணிச்சல் இல்லை. இதை எந்த வரலாற்று ஆசிரியரும் எழுதியதில்லை. இதை எல்லா இடங்களிலும் நான் சொல்றேன். அட்லீஸ்ட் இந்த திருமலை நாயக்கர் கல்லூரியில் வரலாற்று பாட புத்தகத்திலேயாவது நீங்க வரலாற்று மாணவர்களுக்கு இதை சொல்லுங்க. அவன் இருந்த இந்த காலத்துல, இங்க திருமலை நாயக்கருடைய ஆட்சி இருந்த காலத்துல அவன் தமிழகத்தின் மீது படையெடுக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை என்பதுதான் வரலாறு. இன்றைக்கு கூட இந்த மதுரை மண்ணில் திருமலை நாயக்கர் பெயரில் இருக்கிற கல்லூரி இருக்கிறதுனால மறுபடியும் தேச விரோத சக்திகள் யாரும் மதுரை பக்கம் திரும்பி கூட பார்த்து விடக்கூடாத பொறுப்பையும் இந்த கல்லூரி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் அவுரங்கசீப் இருக்காங்க, அரசியல்ல அவுரங்கசீப் இருக்காங்க, மீடியால அவுரங்கசீப் இருக்காங்க, நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல அவுரங்கசீப் இருக்காங்க. அவங்கெல்லாம் யாரும் மறுபடியும் மதுரை மீது கண் வைத்து விடக்கூடாது, தமிழகத்தின் மீது கண் வைத்து விடக்கூடாது. அந்த பொறுப்பையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு கனவு இருக்கு. நான் சுதேசி விழிப்புணர்வு இயக்கத்தில் பணியாற்றிய காலத்திலிருந்தே ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக, அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக, நான் அரசியலுக்கு வருவேன்னு எனக்கும் தெரியாது. அநேகமாக நான் பார்த்த எந்த ஜோதிடரும் நீ அரசியல்வாதி ஆவேன்னு எனக்கு சொன்ன ஜோசியர் யாருமே இல்லை, அப்படி யாரும் சொல்லவும் இல்லை. திடீர்னு அழைக்கப்பட்டேன், வந்தேன், அப்படி அரசியலுக்குள்ள புகுந்தாச்சு. ஆனால் அதற்கு முன்பாகவே எனக்கு ஒரு கனவு இருந்தது. மேற்கு மாவட்டங்களுக்கு போகும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும். அது ஒரு பாசிட்டிவ் ஜெலஸ். மேற்கு மாவட்டம்னா நான் சொல்றது கொங்கு மாவட்டம், கோயம்புத்தூரோ திருப்பூரோ ஈரோடோ, இன்னும் சொல்ல போனால் திண்டுக்கல் மாவட்டத்திலே கூட கொஞ்சம் மேற்கு பகுதியில் போய்விட்டாலோ, பழனி தாண்டி விட்டாலோ, அந்த பகுதிகள்லாம் ஒரு என்டர்பிரைசிங்காக இருக்கும். என்டர்பிரைசிங்காக தெரியும், சுறுசுறுப்பாக இருக்கும். அங்கெல்லாம் எப்போதும் வாகனங்கள் இயங்கிக் கொண்டே இருக்கும், தூங்கி வழியாது. நிறைய டெக்ஸ்டைல் மில்ஸ் இருக்கும், வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. ஒரு சினிமா தியேட்டர் எடுத்துக்கிட்டா தினசரி நாலு காட்சி அஞ்சு காட்சிகள் ஓடும். மதுரைக்கு பக்கம் கிராமங்கள் பக்கம் வந்தீங்கன்னா தினசரி ரெண்டு காட்சி ஓடுறதே பெரிய விஷயமா இருக்கும். ஒரு பேரூராட்சியினுடைய பேருந்து நிலையத்துக்கு வெளியில ஒரு ஒரு ஐம்பது வேன் நிற்கும், ஒரு பத்து லாரி நிற்கும், டாக்ஸி ஒரு இருபது டாக்ஸி நிற்கும். அது ஒரு டவுன் பஞ்சாயத்து. எங்க ஊர் டி கல்லுப்பட்டி டவுன் பஞ்சாயத்து. பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில ஒரு ஆட்டோ கூட இருக்காது. ஒரு சைக்கிள் ரிக்ஷாவை பார்த்தா பெரிய விஷயமா இருக்கும் அந்த காலத்துல. இதெல்லாம் நினைச்சு நான் அப்பயே யோசிச்சு பார்ப்பேன். அப்பெல்லாம் எனக்கு ஒரு இருபது வயசு கூட இருக்காது. ஏன் இப்படி இந்த பகுதியெல்லாம் இப்படி இருக்குது, நாம ஏன் இப்படி இருக்கிறோம், ஏன் இவங்கெல்லாம் என்டர்பிரைசிங்கா இருக்காங்க, இங்கெல்லாம் நாம் ஏன் பின்தங்கி இருக்கிறோம் என்றால் அதற்கான விடை எனக்கு பல ஆண்டுகள் கழித்து தான் கிடைத்தது. இதற்கு அரசாங்கம் காரணம் இல்லை, அரசியல்வாதிகள் காரணம் இல்லை. இயற்கையாகவே சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வளர்ச்சியில் ஆர்வம் கொண்டவர்களாக கொங்கு பகுதி மக்கள் இருக்கிறார்கள். அந்த வளர்ச்சிக்கான உந்து சக்தி உத்வேகம் தென் மாநில மாவட்டங்கள்ல இல்லை. இன்னைக்கு ஒரு மூவாயிரம் கவுண்டர் சமுதாய குடும்பங்கள் அவங்க எல்லாம் பெரும்பாலும் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மற்றவங்களும் இருக்காங்க. இந்தியா முழுக்க முப்பதாயிரம் லாரி ஓட்டுறாங்க. முப்பதாயிரம் லாரியினுடைய ஓனர்ஷிப் ஒரு மூவாயிரம் குடும்பங்கள்கிட்ட இருக்கு. அவங்க ஓட்டுகிற லாரி எங்கெல்லாம் ஓடும் தெரியுமா? பஞ்சாப்ல ஓடும், அஸ்ஸாம்ல ஓடும். நீங்க அஸ்ஸாம்ல, மேகாலயால, நாகாலாந்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நாமக்கல் தாபா அப்படின்னு போட்டிருக்கோம். நாமக்கல் தாபான்னு போட்டு நம்மால் அங்கே ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறான், நம்ம லாரியெல்லாம் அங்கே நிற்கிது. முப்பதாயிரம் லாரி. இது பழைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இப்போ எடுத்தா கொஞ்சம் கூடுதலா இருக்கும், பத்து இருபது சதவீதம் அதிகமாக இருக்கும். திருச்செங்கோடுன்னு ஒரு சின்ன ஊர் நாமக்கல் மாவட்டத்தில். தமிழ்நாட்டிலேயே பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம் அதிகமாக இருக்கிற ஒரு ஊர் சென்னை இல்லை, மதுரை இல்லை, கோயம்புத்தூர் இல்லை, திருச்செங்கோடு. தனிநபர் வருமானம் அதிகமாக இருக்கிற ஊர் திருச்செங்கோடு. திருச்செங்கோட்டை சார்ந்த அந்த ஒரு சின்ன டவுன்ஷிப் முனிசிபாலிட்டியில மாத்திரம் பத்தாயிரம் ரிக் லாரி இருக்கு, போர் போடுற லாரி. ஒரு காலத்துல வறண்ட பகுதிங்கிறதுனால அவங்க பகுதிக்குள்ள போர் எந்திரத்தை ஒன்றை தயாரித்து உருவாக்கி அவர்கள் ஆழ்துளை கிணறுகளை உருவாக்குனாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அது tamilnadu பூரா தேவைப்பட்டது, தென்னிந்தியா பூரா தேவைப்பட்டது, இந்தியா பூரா தேவைப்பட்டது. இன்னைக்கு அவங்க நிலை வேற. உலகத்துல எந்த நாட்டுல போர் போடணும்னாலும் திருச்செங்கோட்டுல இருந்து தான் ரிக் லாரி போகிறது. உகாண்டா, நைஜீரியா, லிபியா, பல ஆப்பிரிக்க நாடுகள்ல பூரா ரிக் லாரிஸ் திருச்செங்கோடுல இருந்து போகுது. அவ்வளவு பெரிய ஒரு என்டர்பிரைஸ் அவங்க வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இதை சொல்றேன். நாங்கள் ஐயா பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவர்களை பார்க்கும்போது எப்படி இந்த சமுதாயங்கள்லாம் இப்படி தொழில ரொம்ப அதிகமாக வளர்ந்தது, எப்படி கொங்கு பகுதி தொழில்மயமானது என்று பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா தெரியும். ரொம்ப பெரியவர், ரொம்ப மரியாதைக்குரியவர். அவர் ஒரு ஆன்மீகவாதி, இலக்கியவாதி, தொழிலதிபர், ரொம்ப பெரிய சேரிட்டபிள் பெர்சன். அவர் நிறைய வள்ளல் குணம் மிக்கவர். அவர் சொன்னாரு, நாங்கெல்லாம் விவசாயம் தான் செய்து கொண்டிருந்தோம். எங்கள் பகுதியில இந்த நாயுடுமார்கள்லாம் வந்து பாலிடெக்னிக் இன்ஜினியரிங் காலேஜில் ஆரம்பிச்சாங்க. நாங்க எல்லாரும் போய் அங்க படிச்சோம். அதனுடைய விளைவு நாங்கள் மிகப்பெரிய தொழில் செய்கிறவர்களாக, எங்களை தகுதி உள்ளவர்களாக அவர்கள் மாற்றினாங்க. அந்த பகுதியுடைய முன்னேற்றத்திற்கு நாயுடு சமுதாயம் ரொம்ப பெரிய காரணம் அப்படின்னு சொன்னார். உண்மைதான். இது அவர் ஐயா அவர்களே சொன்னார். அப்ப கூட என் கூட இருந்த பெரியவர் சொன்னார், இதை நீங்கள் எழுதணும், நீங்க ஓம் சக்தின்னு ஒரு பத்திரிகை நடத்துறீங்க, இதை நீங்கள் பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு சமுதாயத்திற்கு ஒரு சமுதாயம் உதவி செய்து ஒத்துழைப்பு கொடுத்து அதனால பல ஜாதிய சமுதாயங்கள் ஒன்றிணைந்து தொழில் துவங்கி மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யங்களை அமைத்திருக்கிறார்கள். இதற்கு அரசாங்கம் காரணம் இல்லை, கட்சி காரணம் இல்லை, எந்த கட்சியுமே காரணம் இல்லை. இது மக்களுடைய தன்னெழுச்சியாக வந்த ஒரு விஷயம். இன்னைக்கு இந்தியாவில் முன்னூத்தி எழுபது தொழில் நகரங்கள் இருக்கு. தொழில் நகரங்கள், சிவகாசினா ஒரு தொழில் நகரம், மோர்வினா ஒரு தொழில் நகரம்.
அங்கே பஞ்சாப்ல பதான்காட், சண்டிகர், பாட்டியாலா இதெல்லாம் தொழில் நகரம். ஆந்திராவில் அது மாதிரி தொழில் நகரங்கள். tamilnadu Namakkal, Tiruchengode, Coimbatore, Sivakasi, Virudhunagar இதெல்லாம் தொழில் நகரம். இப்படி முன்னூத்தி எழுபது தொழில் நகரங்கள் இருக்கு இந்தியாவில். இந்த முன்னூத்தி எழுபது தொழில் நகரங்களை உருவாக்கியது அரசாங்கம் இல்லை. அரசாங்கம் எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் அவங்க செலவழிக்கலை. எந்த விதமான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கும் அரசாங்கம் முயற்சி எடுத்து செய்யவில்லை. ஒரு சிவகாசியை உருவாக்கியது ஒரு ஐய நாடாரும் ஒரு லக்ஷ்மண நாடாரும் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதி வறண்டு இருக்கிறது, விவசாயம் பொய்த்து விட்டது என்பதற்காக இங்கிருந்து கல்கத்தாக்கு போய் தீப்பெட்டி தொழிலை கற்றுக்கொண்டு அந்த தீப்பெட்டி தொழிலை கொண்டு வந்து இங்கே சாத்தூர்ல, கோவில்பட்டி, சிவகாசியில் ஆரம்பிச்சாங்க. அந்த தீப்பெட்டி தொழிலுடைய பரிணாம வளர்ச்சி தான் பட்டாசு. தீப்பெட்டி பட்டாசு ரெண்டினுடைய பரிணாம வளர்ச்சி தான் பிரிண்டிங் டெக்னாலஜி. இன்னைக்கு அமெரிக்காவினுடைய மிக அற்புதமான டைரிகள், அமெரிக்காவில் விற்கிற டைரிகள் சிவகாசியில் அச்சடிச்சு போகுதுன்னு சொன்னா எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? அந்த அளவுக்கு இந்த தொழில் நகரமாக மாறி இருக்கு. இதுக்கு கவர்மெண்ட் காரணம் இல்லை. நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துறது, இதெல்லாம் சமுதாயங்கள் ஒரே ஜாதி தங்களுக்குள் இருக்கிற ஒற்றுமை உணர்வு. ஒரு சமுதாயம் வளரும் போது அது மற்ற சமுதாயத்துடன் கொண்டிருக்கிற நல்லிணக்கம் எல்லோருக்குமான ஒரு வளர்ச்சி. இப்படி வளர்ச்சியை அடிப்படையாக வைத்து நீங்கள் சமூக உறவுகள் அமையும் போது அது ரொம்ப பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கிறது, ரொம்ப பெரிய வளர்ச்சியை கொடுக்கிறது. நீங்க ஜாதிகளுக்கு இடையே அரசியல் ரீதியான உறவுகள் வரும்போது அது போட்டி, பொறாமை, வன்மம், காழ்ப்புணர்ச்சி இதை வளர்த்துவிடும், இதை வளர்த்துவிடும். அதனாலதான் நாங்க போற இடமெல்லாம் அதே குஜராத்ல அகமதாபாத் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு மத கலவரம். ஆனா சூரத்ல பெரிய அளவுல அமைதி நிலவுது. என்ன காரணம் அப்படின்னா, சூரத்ல இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ட்ரேட் ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஒருத்தர் பையரா இருந்தா ஒருத்தர் ப்ரொடியூசரா இருக்காரு, இன்னொருத்தர் கஸ்டமரா இருக்காரு, இன்னொருத்தர் செல்லரா இருக்காரு, ஒருத்தர் ஸ்டாக்கிஸ்டா இருக்காரு. ஏதோ ஒரு வகையில இந்துக்களும் முஸ்லிம்களும் தொழில் ரீதியாக அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அதனால அங்கே கலவரம் வரல. அகமதாபாத் கோவையில் அவங்க தொட்ட உச்சம் என்ன? அதே